கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த நாளிலே தினம் ஒரு தூதின் வழியாக மீண்டுமாக உங்களை சந்திப்பதில் சந்தோஷம். இந்த நாளிலே யோவான் எழுதின நற்செய்தி நூல் பதினைந்தாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனத்தினுடைய பிற்பகுதி, நான் உங்களை சிநேகித்தேன் என்றேன், ஏனெனில் என் பிதாவினிடத்தில் நான் கேள்விப்பட்ட எல்லாவற்றையும் உங்களுக்கு அறிவித்தேன். ஆண்டவர் நம்மை நேசிக்கிறார், சிநேகிக்கிறார், அன்பு கூறுகிறார் என்பதிலே அசைக்க முடியாத நம்பிக்கை நமக்குள் இருக்கணும். உண்மை, அவர் நேசிக்கிறார், உண்மைதான். பாருங்களேன், அவர் நம்ம மேலே வைத்த அன்பினுடைய அந்த ஆழத்தை பாருங்க. நான் பிதா கிட்ட கேட்ட எல்லாவற்றையும் நான் உங்களுக்கு அறிவித்தேன் என்கிறார். எல்லாவற்றையும் ஒருவர் இன்னொரு விடத்தில் சொல்றாருன்னா அதுக்கு காரணம் என்னன்னா, அவங்க மேலே இருக்கக்கூடியதான் நம்பகத்தன்மை. அந்த நம்பகத்தன்மை இருக்கும்போது தான் தனக்கு தெரிந்த எல்லாவற்றையும் அந்த ரகசியத்தையும் வெளிப்படுத்த முடியும், கொடுக்க முடியும். ஆண்டவர் இயேசு உங்க மேலே என் மேலேயும் ஆண்டவர் வெறும் அன்பு வைக்கல, நம்பத்தக்கதான அன்பு, நம்பகமான ஒரு அன்பை உங்க மேலே வச்சிருக்கிறார். அப்படின்னா அவருடைய பார்வையில் நாம் எவ்வளவு விலையேறப்பட்டவர்களாக இருக்கிறோம். நாம் அநேக நேரங்களில் உலகத்தின் அன்பை, உலகத்தின் மனிதர்களை வச்சு நாம் நம்மை நாமே குறைத்து மதிப்பிடுகிறோம். ஆனால் உலகம் என்னை நம்பலை, என் உறவுகள் என்னை நம்பலை, என் கணவன், என் மனைவி, என் பெற்றோர், என் பிள்ளைகள் நம்பலை நம்பலை என்று சொல்லுகிறோம். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் தேவன் உங்கள் மேலே என் மேலே அன்பு வைத்திருக்கிறார். அது நம்பத்தக்கதான அன்பு. ஆகவேதான் அப்படிப்பட்ட ரகசியங்களை எல்லாம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறாராம். அருமையான ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நம்ம கையில் ஒரு குடும்பத்தை கொடுத்திருக்கிறார், ஒரு வேலையை கொடுத்திருக்கிறார், ஒரு ஊழியத்தை கொடுத்திருக்கிறார், படிப்பை கொடுத்திருக்கிறார்னா இதெல்லாம் கர்த்தரிடத்திலிருந்து தான் நம்ம வாங்கிட்டோம். ஒவ்வொன்றையும் நான் நான் நம்பி கொடுக்கிறேன், நான் நம்பி கொடுக்கிறேன் என்று தான் உங்களுக்கும் எனக்கும் கர்த்தர் கொடுக்கிறார். ஆகவே அவர் நம்பி அன்பு வைத்திருக்கிறார். அவரை இன்னும் நாம் நேசிப்போம். அவர் நம்பி கொடுத்ததை பலுகி பெருகச் செய்வோம். கிறிஸ்துவின் நாமம், கிறிஸ்துவின் வாசனை அதன் மூலமாக வெளிப்படட்டும். இந்த நாள் கர்த்தர் நம்மேல வைத்த அன்பின் வெற்றியின் நாளாக, வெளிப்பாட்டின் நாளாக அமையட்டும். இன்னும் ஆழமாக கிறிஸ்துவுக்குள் வளருவதற்கு ஏதா ஏதுவான நாளாக இந்த நாள் அமைவதாக மனதார உங்களை நான் வாழ்த்துகிறேன். பரலோக பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஆண்டவரே, இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொருவருக்காக ஜெபிக்கிறேன். பிதாவாகிய தெய்வம், நீர் ஆண்டவரே சொல்லுகிற அத்தனை எல்லா காரியங்களையும் இயேசுவானவர் சீசர்களுக்கு கற்றுக் கொடுத்தார். நம்பி அதே போலப்பா எங்க மேலேயும் அப்படிப்பட்ட நம்பிக்கையை ஆண்டவரே, நீர் வைத்த தயவுக்காக நன்றி செலுத்துகிறோம். நீர் நம்பி கொடுத்த ஒவ்வொன்றையும் உங்கள் நாம மகிமைக்காக ஆண்டவரே நாங்கள் வாழ்ந்து அதில் ஒரு பெருக்கத்தை உண்டாக்கட்டும் அப்பா. ஆண்டவரே, எங்கள் யாவருடைய வாழ்விலும் அந்த கிறிஸ்துவின் அன்பு இன்னும் இப்படிப்பட்டதா இருக்கிறதா என்று சொல்லி ஆழமாய் ருசியாய் ஆண்டவரே, ஆழமாய் ஆண்டவரே அதை ருசித்து பார்க்க எங்கள் ஆவிக்குரிய கண்கள் திறக்கப்படட்டும்ப்பா. ஒவ்வொருவரை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.